ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை நமக. ஐநூத்தி நான்காவது நாமா பார்க்க போறோம். நூற்றி நான்காவது ஸ்லோகத்தில் அமைந்துள்ளது. ஐந்து நாமாக்கள் உள்ளது. இதுல ஸ்வாதிஷ்டானாம்புஜகதா சதுர்வக்த்ர மனோகரா சூலாத்யாயுத சம்பன்னா பீதவர்ணாதிகர்பிதா. சுவாதிஷ்டானாம் புஜகதா, சுவாதிஷ்டானம் மூலாதாரத்துக்கு மேல சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது அமைந்துள்ளது. ஆறு இதழ்களை உடையதாக இந்த சுவாதிஷ்டானம் சக்கரம் அமைந்திருக்கின்றது. ப என்னும் அக்ஷரம் முதல் ல என்னும் அக்ஷரம் வரை உள்ள எழுத்துக்கள் இந்த ஆதாரத்திற்கு உரியதாக இருக்கின்றது. இந்த ஆதாரத்துல வீற்றிருக்கிற அம்பிகை காக்கினி என்ற நாமாவால அழைக்கப்படுகின்றாள். சுவாதிஷ்டானாம் புஜகதா. அடுத்த நாமா சதுர்வக்திர மனோகரா. சதுர்னா நான்கு அப்படின்னு அர்த்தம். சதுர்த்தி சொல்றோம், நான்காவது தினம். சதுர்தசி பதினான்காவது தினம். பத்து தசம் பத்து சதுர் நான்கு, பதினான்காவது நாள் சதுர்தசி, நான்காவது நாள் சதுர்த்தி. அப்போ சதுர் நான்கு, நான்கு முகங்களுடன் எப்படி இருக்கக்கூடியவளா? மனோகரா, மனத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்க விதத்தில் அழகாக இருப்பவள், மனத்தை வசீகரம் பண்ற விதத்துல இருக்காளாம். அவ்வளவு அழகு, நான்கு முகங்களுடன் அழகாக இருக்கின்றாளாம். அழகு அது எப்படின்னா கவர்ச்சி. அன்னை பராசக்தியோட இந்த நான்கு முகங்களும் மிக கவர்ச்சிகரமாக இருக்கா. இந்த சக்கரத்துல அமைந்திருக்கின்ற காக்கினிங்கிற வடிவத்துல இருக்கா அம்பாள். நான்கு அப்படின்னாலே நம்மளுக்கு நிறைய தத்துவங்கள்லாம் இருக்கு. இந்த நான்குங்கும் போது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நான்கு காலங்கள் சொல்றோம் இல்லையா? அது யுகங்கள் நான்கு. இவை நான்கும் வந்து எப்படின்னா அது சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். நம்ம நான்கு திசைகள் மெயினா சொல்லுவோம். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நான்கு திக்குகள் சொல்லுவோம். அப்போ தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இந்த முயற்சி வந்து நான்கு அம்சங்கள் முயற்சி. அப்புறம் ரிக், யஜுர், சாமம், அதர்வம் நான்கு வேதங்கள். அறிவு, அறிவு வந்து நான்கு வேதங்களாக விரிவடைகிறது. முயற்சி தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்ங்கிற நான்கு வகைகளாக வாய்க்கப்பெறுகிறது. திசைகள், அத தேசம் எப்படி இருக்குன்னா கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு நான்கு திக்குகள். அது வந்து அழகு பெற்று விளங்குகின்றதாம். இந்த திரேதா யுகம், திருதி யுகம் அது சொல்றோம் இல்லையா, அந்த நான்கு சேரும் பொழுது ரொம்ப அழகா இருக்குமா. அப்பேற்பட்ட இது, அதாவது நான்குங்கிறது எல்லாத்துக்குமே சொல்லிட்டு வரா. இந்த ஜீவர்கள்லாம் நான்கு வர்ணங்களா பிரிக்கப்பட்டிருக்கா இல்லையா, பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அப்படி நான்கு வர்ணங்கள். சிருஷ்டி எல்லாமே நான்கு வர்ணங்களாக இருக்கின்றது. இன்னொன்னு பார்த்தோம்னா மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், நான்கு ஆசிரமங்கள். அப்படி எல்லாமே நான்கு எதிர்க்கும் போது அம்பாளும் நான்கு முகமுடையவளாக இருக்கும்போது இந்த இடத்துல ரொம்ப கவர்ச்சிகரமாக அழகு பெற்று விளங்குகிறாள் சதுர்பக்திரா அப்படின்ட்டு. சதுர்பக்திர மனோகரா, அப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவள். சூலாத்தியாயுத சம்பன்னா, சூலம் முதலான ஆயுதங்கள், சூலம் முதலான ஆயுதங்களை எல்லாம் கொண்டிருப்பவள், படைத்திருப்பவள் என்று அர்த்தப்படுகிறது. இந்த நான்கு முகங்களை உடைய அந்த அம்பாள் காக்கினி சொன்னோம். அவர் நான்கு கரங்கள் தான் இருக்கான்னா அவளுக்கு நான்கு முகங்கள் இருந்தாலும் நான்கு கரங்கள் தான். அப்போ அது தத்துவத்துக்கு விளக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கும் அது நான்காவே அமைந்திருக்கின்றதா. என்னெல்லாம் வச்சுட்டு இருக்காளாம்? திரிசூலம், பாசம், கபாலம், அங்குசம், நான்கு ஆயுதங்களை அவர் கையில வச்சுட்டு இருக்கா. லலிதாவோட வடிவத்துல இருக்கும்போது அம்பாள் எதை வச்சுட்டு இருக்கா? பாசம், அங்குசத்தை வச்சுட்டு இருக்கா, இந்த இரண்டு ஆயுதங்களையும். அப்போ நம்மளுக்கு வாழ்க்கை என்ன பண்றது, ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு பிடிப்பு கிடைக்கும் போது அந்த இடத்துல பாசம் வந்துடுது, பற்றுதல். நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு கேடு விளைவிக்கிறதா இருந்தா நம்மளுக்கு ஒரு கேடு வருதுன்னா அதுல நம்மளுக்கு என்ன பண்றோம், ஒரு வெறுப்பு வந்துடும். அதை பார்த்தாலே அது வேண்டாம் அப்படின்னு ஒரு பார்த்தோன்னே ஒரு வெறுப்பு வருது. அப்போ ராகஸ்வரூப பாஷாட்யா அப்படிங்கிற நாமம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த அன்னை பராசக்தி குரோதாகார அங்குசோஜ்வலா அப்படிங்கிற பேர்லாம் பார்த்தோம். இப்ப இந்த காக்கினி வடிவத்துல இருக்கின்ற அவள் திரிசூலம் வச்சுட்டு இருக்கா. அந்த திரிசூலம் எப்படி இருக்கான்? ஞானத்தோடு சின்னமா இருக்கின்றதாம். சிவபெருமான் எங்கெல்லாம் திரிசூலத்தை கையாளுகின்றாரோ அங்க என்ன இருக்கும்? நல்ல அறிவு, ஞானம் இருக்கும். அப்போ ஞானத்தை கொடுக்கக்கூடிய இந்த அம்பிகை திரிசூலம் வைத்து கொண்டிருக்கின்றாள். அதனால அது ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி ஞானத்தை நல்கும் இப்பாங்கு அம்பாளிடத்திலும் அமைந்திருக்கின்றது. சிவனார் எப்படி எங்க திரிசூலத்தை வைக்கும் போது நல்லறிவு பரஞானம் வருதோ அதே மாதிரி அம்பாளும் அது கையாளும் போது அதே மாதிரியே அமைகின்றது. காக்கினி தேவி அது பார்த்தா கபாலம் வச்சுட்டு இருக்கான்னு பார்த்தோம் ஒரு கையில. நம்ம வந்து நம்மளை யாரு படைக்கிறா? பிரம்மா, சிருஷ்டிகர்த்தா பிரம்மா. நம்ம வந்து என்ன பண்றோம்? வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே என்ன பண்றோம்? நம்மளை செத்து போனவனா பாவிப்போமா? அப்படி பாவிச்சோம்னா என்ன ஆகும்? உலக பற்றெல்லாம் அழிஞ்சு போயிடும் நம்மளுக்கு. அதுதான் அந்த ஞானம் வேணும் நமக்கு. வந்து இல்லை, நம்ம அந்த உடலே இல்லை, ஆத்மா மட்டும்தான் நம்மள்ட்ட இது, இந்த சரீரம்ங்கிறதே கிடையாது நமக்கு. அப்போ இந்த உலக பற்றுக்கள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு வரும்போது நம்மளுக்கு எல்லாமே அழிந்து போயிடும். இப்ப பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிற வள்ளுவர். பற்றுக பற்றற்றான் பற்றினை, அவனுக்கு எந்த பற்றுமே கிடையாது. இறைவனுக்கு எந்த நல்லவர் கெட்டவர் அவன் இவன் இவன் எந்த இதுவுமே கிடையாது. நிர்விகல்பா நிராகாரா நிர்குணா எல்லாமே ஒரு ஆசா பாசங்கள் ஒன்று அற்றவர். அப்போ அப்பேற்பட்டவனோட பற்றுக பற்றற்றான் பற்றினை, அவன் தாளினை, அந்த பற்றினை நம்ம பற்றி கொள்ளும் போது என்ன பண்ணணும்? அது எதற்காண்டி பற்றணும்னு சொல்றா? அப்பற்றை பற்றுக பற்று உடற்கு. நம்மளுக்கு இந்த உலகத்தில் உள்ள பற்றுக்கள் எல்லாம் விட்டு போகணும்னால் எல்லா பற்றுகளையும் விட்டவனுடைய பற்றினை பற்றி கொண்டால் இந்த பற்று எல்லாம் நமக்கும் விட்டு போகும், உலகத்தில் உள்ளது எல்லாம் அப்படின்னு சொல்றா. அப்போ தெய்வ பற்று ஒன்றுதான் வேணும் நமக்கு. அதற்காகத்தான் கபாலத்தை அவள் கையில வச்சுட்டு இருக்காளாம். இந்த உலக வாழ்வு அனித்தியம், நமக்கே தெரியும். பிறக்க போறோம், ஏற்கனவே சொன்னோம். வஜ்ராய அந்த தண்டம் சொன்னோம். தண்டம் வச்சுட்டு இருக்கும்போது ஒரு தண்டம் இருக்கு, மேல ஒரு மண்டை ஓடு கையில வச்சுட்டு இருக்காங்க. அதுதான். அப்போ அது வந்து எதற்கு அடையாளமாக இருக்கின்றது? இந்த உலக வாழ்வு அனித்தியம். அப்போ நம்ம பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு அருவருப்பு, ஒரு மண்டை ஓட்டை பார்த்தா ஐயே என் மண்டை ஓடு அப்படின்ட்டு. ஆனால் அம்பாள் அந்த கபாலத்துல அதை வச்சுட்டு இருக்கும் போது அது ஆராதனைக்குரிய பொருளாக இருக்கின்றது. அப்போ உலகத்துல அருவருப்பு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. அதுதான் நம்ம வந்து எல்லா பற்றியும் விட்டோம்னா அதுவும் ஒரு சாதாரணமா தான் தெரியும், அருவருப்பே தெரியாது நமக்கு. அப்போ இத்தகைய நான்கு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அம்பாள் நம்மளுக்கு இதன் வாயிலாக நம்மளுக்கு வாழ்க்கை தத்துவங்களை எல்லாம் எடுத்து சொல்றா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த நாம பீத்தவர்ணா. பீத்தம், பீத்தம்னா மஞ்சள். இன்னொன்று வந்து குடிக்கிறதுன்னு அர்த்தம் உண்டு. இது வந்து மஞ்சள் நிறம். பீத்த வர்ணா, வர்ணம்னா நிறம். அந்த மஞ்சள் நிறத்தை உடையவளாக இருக்கின்றாளா அந்த காக்கினி தேவி.
அப்ப சூரிய ஒளியில ஏழு நிறங்கள், அதுல வந்து நிர்குண பிரம்மம் அப்படின்னு பார்த்தா அந்த நிறங்களை எல்லாம் கடந்த அதீத வஸ்து. அப்போ அதே பரவஸ்து தன்னை வந்து மாயா சக்தியாக தோற்றுவித்துக் கொள்கிறது. அப்போ ஏழு நிறங்கள் இருக்கும். பொன்னார் மேனியன் அப்படின்னு நம்ம யார சொல்றோம்? சிவனை சொல்ற போது அம்பாளும் அதே மாதிரி நாமாவோட அழைக்கப்படுகின்றாள். அணிந்து கொள்கின்ற அந்த வஸ்திரத்தின் நிறத்திற்கு ஏற்ப நம்மளுக்கு வந்து மனசுல மாறுபாடு வரும். ஏன்னா எல்லாமே சாப்பிடுற சாப்பாட்டுக்கு தக்கன எண்ணங்கள், அணிந்து கொள்கின்ற வஸ்திரத்திற்கு ஏற்ப மனசுல வந்து மாறுபாடுகள் வருமா. சில நிறங்கள் வந்து மனசை உயர்நிலைக்கு எடுத்து செல்லும். சில நிறங்கள் போட்டுட்டோன்னே மனசை வந்து உலக பற்றுல வைக்கும். மஞ்சள் நிறமும் காவி நிறமும் எதை குறிக்குமா? வைராக்கியம், உலக பற்றின்மையை எடுத்து காட்டுறதா இருக்கு. அப்போ மஞ்சள் நிறம் விரும்பும் போது அந்த மனிதனிடம் வந்து தெய்வீக உணர்வு தன்னால ஏற்படுகின்றதா. அப்போ நிறத்தை பற்றிய இந்த கலைஞானத்தை ஆராய்ந்து பார்த்தோம்னா அம்பிகையோட ஸ்வரூபமான இந்த உலகத்தோட பல பாங்கு நமக்கு தெரிய வருது. அப்போ மஞ்சள் நிறம் படைத்துள்ள அம்பிகையிடம் அப்படியேப்பட்ட மகிமை நிறைந்திருக்கிறது என்பதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதான் அதி கர்விதா. அதி கர்விதா கர்வம் நமக்கே தெரியும், அவ அவளுக்கு கர்வம் பிடிச்சவ அப்படிம்போம். அப்போ அதி கர்விதா கர்வம் மிக படைத்தவளா அம்பாள். அதை அதுக்கு எப்படி சொல்றாங்கிறத பார்க்கலாம். கர்வம் அப்படியே அந்த செருக்கு வச்சுட்டோம்னா அது வந்து போற்றுவதற்குரியதா? இல்லை, அவள்கிட்ட யார் பேசுவா, அவ வெறும் கர்வம் பிடிச்சவ, தலகணம் பிடிச்சவ, பேசவே மாட்டா அப்படிம்போம். அப்போ சிறு செருக்குற்று இருப்பது அப்படிங்கிறது என்னதுன்னா அவிவேகம். அது வந்துட்டு அது வந்து சிறுமை. அது வந்து அம்பாள்கிட்ட வந்து அம்பாளோடு மேல அந்த நாமா வந்து சொல்லப்படுகிறது அதிகர்விதான்னு. அது என்னதுன்னா ஒரு தத்துவம் இருக்கு அதுல. ஒரு ஏழை இருக்கான், அவனுக்கு வந்து தன்னுடைய ஏழ்மையை முன்னிட்டு அவன் என்ன பண்ணுவான், கர்வம் கொள்வானா? மாட்டான். அவன் நம்ம ஏழ்மையா இருக்கோமேன்னு சிறுமை அடைவான். ஆனா பணம் வச்சுட்டு இருக்கிறவன் தங்கிட்ட செல்வம் இருக்குன்னு அவனுக்கு எப்படி ஒரு செருக்கு வருது, கர்வம். அப்போ மேன்மை அடையணும்னா முயற்சி வேணும். அப்போ மேன்மை உருவதற்கு முயற்சிங்கிறது ரொம்ப அவசியமானது. அப்போ பொருள் ஒருத்தட்ட இருக்குன்னா அது முயற்சியோட விளைவுனால அவன்கிட்ட அமைஞ்சிருக்கு. அப்போ முயற்சி எடுத்துண்டு பொருள் துறையில மேன்மையுறும் மனிதர் அதை பற்றி என்ன பண்றான், உடனே ஒரு செருக்கு வந்துடுறது அவன்கிட்ட. இப்ப செருக்கு மற்றவர்கள் பார்க்கும்போது மட்டமானதுன்னு சொன்னாலும் அவர்களுக்கு அந்த பெற்றுள்ள பேரு அப்படிங்கிறது எப்பேற்பட்டது இல்லையா? அதனால அது மறைமுகமா என்ன சொல்லப்படுகிறது, தெய்வ அவர் இப்ப அவனோட சக்தியினாலதான் அவனுக்கு அந்த பேரு கிடைத்திருக்கின்றது அப்படின்னு சொல்லப்படுறது. இப்ப தெய்வ அம்சம் சம்பத்து என்னெல்லாம், தெய்வம் சம்பத்து அழகு, ஸ்தாவர ஜங்கமம் எல்லாத்துலயும் இருக்கு. அசையிற பொருள் அசையாத இது எல்லாத்துட்டையுமே ஒரு அழகு இருக்கு. ஒரு இதே மாதிரி தான் ஏழை மாதிரி தான் ஒரு நல்லா இல்லாதவன் அழகு இல்லாதவன் அதை பத்தி கர்வம் கொள்வானா மாட்டான். ஆனா ஒரு அழகா இருக்கிறவன் ஒன்னே லாவண்யமா அழகா இருக்கான்னா அவளுக்கு ஒன்னே ஒரு கர்வம் வந்துடும், நம்ம ரொம்ப அழகா இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா அந்த அழகு வந்து அவன் முன் ஜென்மத்துல ஏதோ செய்த பலனின் விளைவாக அவருக்கு அது வாய்க்க பெற்றிருக்கின்றது, அது ஒரு தெய்வ அம்சமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அன்னை பராசக்தியோட இதனால படைக்கப்பட்ட நாம எல்லாருமே நம்ம அழகு இருந்ததுன்னா அது வந்து தெய்வ அம்சமா இருக்கக்கூடியது. அதை அதை வச்சுட்டு நம்ம கர்வம் அடையிறாங்களா. ஆனால் அது வந்து கர்வப்படுறதுங்கிறது வந்து என்னதுன்னா, நாம ஒண்ணுக்குமே ஆக மாட்டோம்னு ஒரு தாழ்மை உணர்ச்சிக்கு அது எவ்வளவோ மேலு. அந்த எதிர்மறை எண்ணமே வரக்கூடாது. நேர்மறை எண்ணங்கள் வரும்போது எங்கிட்டக்க இந்த இந்த பெருமையெல்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு காரியம் செய்யும் போது அவனுக்கு எல்லா காரியமுமே வெற்றி, என்னால ஒண்ணுமே முடியாது அப்படின்னு நம்ம சோர்ந்திருந்தோம்னா எந்த இதுவுமே நமக்கு வந்து சேராது. அப்போ அந்த கர்வம் எங்கிட்டக்க இருக்கு, என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு இது வரும்போது எல்லா செயல்களையும் செய்யும் போது அவனை உயர்நிலைக்கு அது கொண்டு போறது. அப்போ அத்தகைய அந்த கர்வம் செருக்குங்கிறது ஆமோதிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதனால சில மக்கள்கிட்ட இருக்கிற செ செருக்குங்கிறது வந்துட்டு அளவு மீறி போகக்கூடாது. அளவோடு இருக்கிற செருக்கு வந்து அம்பிகையோட விபூதி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்ப அதற்கு மேல வந்து ஒரு இது பண்ணி மற்றவாளை மதிக்காம தான் தான் அப்படிங்கிற இதுல இருந்தால் அது அடியில கொண்டு தள்ளிடும் அதை. அதனால அளவோட இருக்கிறது. அப்ப அம்பிகை தானே கர்வம் படைத்தவளாய் இருந்து கர்வத்திற்கும் மேலே போக வேண்டும் அப்படிங்கிற பாடத்தை கொடுக்கிறா நமக்கு. அதுதான் இந்த நாமாவோட தத்துவமாக வெளிப்படுகின்றது. அடுத்தது பார்க்கலாம் நூத்தி ஐந்தாவது ஸ்லோகம். நூற்றி ஐந்தாவது ஸ்லோகம். மேதோ நிஷ்டா மது பிரீதா பந்தின் யாதி சமன்விதா தத்யன்னாசக்த ஹிருதயா காக்கினி ரூபதாரிணி.
ஐநூத்தி ஒன்பதாவது நாமா மேதோ நிஷ்டா. மேதோ நிஷ்டானா கொழுப்பு, மேதஸ் கொழுப்பு அப்படிங்கிற தாதுவுக்கு அதிஷ்டான தெய்வமாக இருக்கக்கூடியவள் மேதோ நிஷ்டா. நம்மளோட உடல் ஏற்கனவே பார்த்தோம், புஷ்டியா இருக்கணும். அப்போ அந்த உடல் வளர்ச்சிக்கு கொழுப்பு தேவை. அளவுக்கு மீறி போனா தான் எதுவுமே வந்து கெடுதல். அளவோட இருக்கணும். இல்லாம இருந்தாலும் தப்பு, அளவுக்கு மிஞ்சினாலும் தப்பு. அளவோட இருக்கும் போது அந்த கொழுப்பு நமக்கு உடல் வளர்ச்சிக்கு தேவையானது. நம்ம மெலிந்து இருக்கின்ற அந்த உடல் கொழுப்பு குறைவா இருக்கும்போது மெலிந்து வருகிறது வந்து அவளால எந்த செயலுமே ஒழுங்கா செய்ய முடியாது. ஒரு எந்திரம் வந்து நல்ல செயல்படணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு எண்ணெய் எல்லாம் போடணும், லூப்ரிகேஷன் இல்லையா? அந்த எண்ணெய் இடுறது, எண்ணெய் பசை உள்ள இடத்துல தான் அந்த ஃப்ரிக்ஷன்ங்கிறதே இருக்காது. அது வந்து எந்திரம் வந்து நல்ல ஸ்மூத்தா செயல்படும். அதே மாதிரி தான் கொழுப்பில்லாத மானிட மேனிங்கிறது எப்படின்னா உலர்ந்து போனதுக்கு சமமாயிடுறதாம். சக்தியற்று தடுமாற்றத்துடன் செயல்படும் ஒருவனை அவன் என்ன சொல்லுவான்? தலை சாஞ்சு நிற்கிறான்ப்பா அப்படின்னு குற்றச்சாட்டு. அவன் ஒண்ணுக்குமே லாயக்கு இல்லை, ஒண்ணு செய்யறதுக்குள்ள அவன் சோர்ந்து போயிடுறான்ப்பா, அவன் எதுக்குமே லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த சிறு நிலைங்கிறது பத்தி யாருக்குமே வரக்கூடாது. அப்போ உடலுக்கு தேவையான கொழுப்புக்கள் வேணும். கொழுப்பு அதிகரிச்சுட்டுமானா அவன் வேற செயல்கள்லாம் ஈடுபட்டுடுவான். எதுவுமே அளவோட இருக்கணும். கர்வம் அதுவும் அளவோட இருக்கணும். எல்லா கொழுப்பு எல்லாம் அந்தந்த லெவல்ல இருக்கணும். அது மிகுதி ஆச்சுன்னா அதெல்லாம் வேற விதில கொண்டு விட்டுடும். அப்ப தன்னளவுல கேடில்லாத அந்த கொழுப்பு இருக்கும்னா அது வந்து தெய்வ சம்பத்து. உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குப்பா அப்படின்ட்டு சொல்லி அதை குறைக்கிறதுக்கு இது பண்ணணும். அப்ப தேவை இருக்கிறது இருக்கணும். தேவையில்லாம அதிகம் இருக்கிறது எதுவுமே வந்து கேட்டை தான் கொடுக்கக்கூடியது. அப்போ எந்த இதுவுமே ஆத்ம சாதகர்கள்லாம் தங்களுடைய ஆத்ம சாதனங்களை குறித்து வந்து தற்பெருமை வச்சுக்கணுமா முதல்ல ஆரம்பத்துல. அப்போ அதை தாண்டி மேல போகிறது அப்படின்னா தான் அது வந்து அது இருந்தா தான் அவளால மேல போக முடியுமா. அப்ப அதற்கு தேவையான உடல் கொழுப்பு, உடல் வந்து கொழுப்பை பெற்றிருக்கிறது அவசியமாயிருக்கு. கீழ்மைகள் எல்லாம் கீழ்மையா இல்ல, அவைகளை வந்து முறையா பயன்படுத்தும் போது மனிதன் வந்து மேன்மையுற்றவனாக மாறுகின்றான். அதனால தான் அன்னை பராசக்தி கொழுப்பு என்னும் தாதுவிற்கு அதிஷ்டான தெய்வமாக இருக்கிறாள் என்று பாராட்டப்பெறுகிறாள். அடுத்த நாம மது பிரீதா, மதுவின் மேல் விருப்பம் உள்ளவள். மது தேன், தேனு கள் வெறியூட்டும் கள் வகைகளையும் அது குறிக்கும். அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்க விருப்பவர்களுக்கு இது மூலமா ஒரு பாடம் நம்மளுக்கு கிடைக்கிறது. இப்ப தந்திர சாதனத்துல அம்பிகை வழிபாட்டுல ம அப்படிங்கிற எழுத்துல ஐந்து வஸ்துக்கள் இருக்கின்றதாம். அதுல மது அப்படிங்கிறது ஒன்று. நம்மளுக்கு ஒரு தேன் வந்து நல்ல ஆரோக்கியமான புஷ்டி தரும் நல் உணர்வுல அது முதன் இடத்தை பெறுகின்றது. ஒரு உணவில் இருந்து மலம் வந்து வடிவெடுப்பது, அதாவது மலம் போறது வந்து எவ்வளவு குறைகின்றதோ அவ்வளவுக்களவு அது நல் உணர்வாம். தேனை அருந்துற தேனி மலமே கழிக்காது. அப்ப அவ தேன் எவ்வளவு பட்ட இப்பேற்பட்ட உயர்ந்த நல் உணர்வா மாறுறது. அதனாலதான் சொல்றா, உறுதியோட கூடிய நல் வாழ்க்கை அமைக்க விரும்புபவர்களுக்கு இந்த இது வந்து ஒரு சிறந்த பாடமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றா. அளவோட கள்ளு குடிக்கிறவாளுக்கும் உணவு ஜெய் செமிக்கும் அப்படிங்கிறா. ஆனா உடலுக்கு உறுதி தரும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால எதுவுமே அளவோட இருந்து அதை சாப்பிடுறது வந்து அம்பாளுக்கு அதுவும் கொஞ்ச அளவு, எந்த அளவு அவளுக்கு தேவையோ எதுனால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யும் போதே அதுவும் அம்பாளுக்கு உரியதாக மாறுகின்றது. அப்போ உணவு வகைகள்ல தோஷங்கள் இருந்தா அதை நீக்கிறதுக்கும் அந்த குணங்களை பெருக்கிக் கொள்வதும் மிக்க அவசியமானது. அப்படி செய்யும் போது வாழ்வு வந்து நல்ல முறையில அமையும். அதுதான் இந்த நாமா அம்பாள் படைத்துள்ள இந்த மது பிரீதாங்கிற இந்த கோட்பாட்டுல இந்த நாமாவில அடங்கி இருக்கின்றது. எதுவுமே நமக்கு வந்து எது நல்லதை கொடுக்கின்றதோ அதை மட்டுமே இது பண்ணும்போது அம்பாளோட அருளுக்கு பிராத்திரமானதாக அம்பாளுக்கும் வந்து அது சந்தோஷத்தை கொடுப்பதாக அமைகின்றது. அடுத்த நாமா வந்தின் யாதி சமன்விதா. வந்தினி, வந்தினி முதலிய தேவியர்களோடு கூடியிருப்பவள். தீமையை அழிக்கணும்னா அதுல வந்து எந்த நாமா அப்படின்னா வந்தினி அப்படிங்கிற ஆறு பேர் இருக்காளாம் இந்த இதுல. இந்த ஆறு பேரும் எப்படிப்பட்டவர்கள்னா போர் செய்வதில் மிகுந்த வல்லவர்கள். அதனால இந்த தேவியர்களால் சூழப்பெற்ற அம்பாள் பக்தர்களோட நலத்தை காக்கும் பொருட்டு தீமையை எப்பொழுதும் எதிர்த்து போராடுகிறாளாம். அதற்கு சின்னமாகத்தான் இந்த ஆறு சக்தி தேவதைகள் யாரெல்லாம் பந்தினி முதலிய ஆறு சக்தி தேவதைகள் அவளோட சாநித்தியத்துல இடம்பெறுகின்றனர் அப்படின்னு சொல்றா. அடுத்த நாம தத்யன்னா சக்த ஹிருதயா. தத்யன்னம் தத்யோன்னம் சொல்லுவா, தயிர் கலந்த அன்னம், தயிர் சாதம். பால் சாதத்துல சிறப்பு இருக்கிற மாதிரி தயிர் சாதத்துல இன்னொரு சிறப்பு இருக்கு.
தயிர் சாதம் அன்னம் அப்படிங்கிறது எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒன்று. அது என்ன பண்ணுமா, நம்மளுக்கு அது லேசா வாயில போட்டு சில புளிப்பு சுவை இருக்கும் தயிர்ல. அது என்னதுன்னா நம்ம வாயில போட்டுட்டோம்னா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கின்ற அந்த மதுரத்தெல்லாம் அகற்றி, அதனால தித்திப்பு வந்து பற்களோட உறுதியை வந்து பாதுகா பாதுகாக்குமா காக்காது. அதனாலதான் தித்திப்பு சாப்பிட்டோன்னா போய் வாயை அலம்பிட்டு வந்துடும், கொப்பளிச்சுட்டு வந்துடும் சொல்லுவாங்க. அப்போ அந்த தித்திப்பு வந்து பற்களோட உறுதியை வந்து பாதிக்கும். அது தயிர் சாதம் சாப்பிடுவதனால அந்த பாதிக்கப்படுவது தவிர்க்கப்பட்டு பற்களின் வேர் வந்து உறுதி பெற்றதாக மாறுகின்றதாம். வேல் ஆளும் வேலும் போல தயிரும் பற்களை பாதுகாக்கும் ஔஷதத்தன்மை உடையது, மருந்து மருத்துவ குணம் உள்ளது. அப்போ நம்ம நம்ம ஒரு உடல் படைச்சிருக்கோம்னா ஆலயம், அது வந்து இந்த உடல்ங்கிறது ஒரு ஆலயமா வச்சுக்கணும் நம்ம. அப்போ இதுல வந்து விதவிதமா உணவுகளை நம்ம இந்த உடலுக்கு ஊட்டுறோம், அது வளர்ச்சி அடையிறதுக்காண்டி. அதனால அந்த உடல் வந்து எல்லா வகையான உணவுகள் சாப்பிடும் போது உடல் உறுதி வந்து நம்மளுக்கு நன்றாக காப்பாற்றப்படுகின்றதாம். இப்போ உடலுக்கு சத்து நிறைந்த உணவை படைப்பது கூட சக்தி உபாசனை. அப்போ அத்தகைய உணவு வகைகளை தனக்கு பிரீத்தியானது என்று தனக்கு பிரீத்தியானது என்று கருதாமல் பக்தன் அவைகளை என்ன பண்றான், அன்னை பராசக்திக்கு பிரியமானது என்று அவளுக்கு படைத்து விட்டு அதை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு சாப்பிடுகிறான். இதுதான் வந்து ஒரு ஆத்ம சாதகனோட சிறந்த இயல்பு. எதுனாலும் அவளுக்கு அவளுக்கு படைச்சிட்டு அதை சாப்பிடும் போதுதான் அதில் உள்ள சக்தி எல்லாம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த சாதத்தை பிரசாதமா சாப்பிடுறதா ரொம்ப விசேஷம். அடுத்த நாமா காக்கினி ரூபதாரிணி. காக்கினி ஹாக்கினி சொல் காக்கினி, அடுத்தது ஹாக்கினி இன்னொரு தேவதை அது. இது வந்து காக்கினி ரூபதாரிணி, காக்கினி தேவியின் உருவத்தை படைத்திருக்கக்கூடியவள் அம்பாள். இதுல இந்த காக்கினி தேவியோட அமைப்பு பார்த்தோம். இப்ப இந்த மேல சொல்ல இந்த ஒன்பது நாமாக்கள்ல பார்த்தோம். சுவாதிஷ்டான சக்கரத்துல இருக்கா அவள். அறுசுவை உணவு வகைகளை வந்து அவள் சாப்ப ரசிக்கின்றாள். ஷட்ரசம் எனப்படும் இந்த சுவைகளை மானுடன் எப்படியா இருக்கணும், ஒரு போக்தாவாக இருந்து அனுபவிச்சான்னா அது ரொம்ப மட்டம். அதாவது அதோட ருசிக்காண்டி மட்டுமே நம்ம சாப்பிட்டு உடலை வளர்த்தோம்னா அது வந்து கெடுதல். ஆனா அதை என்ன பண்ணணும், அம்பாளுக்கு அதை பிரசாதமா வந்து கொடுத்துட்டு அதை சாப்பிடும் போதுதான் அது சிறந்த ஆத்ம சாதனமாக மாறுகின்றது. சுவைக்காண்டி சாப்பிட்டுட்டு உடலை வளர்க்கறது வந்து சிறந்த நல்ல காரியம் இல்லை. அம்பாளுக்கு அது படைத்து விட்டு அதை பிரசாதமாக சாப்பிடும் போதுதான் அவற்றை வந்து அம்பாளோட மகிமை என்று கருதி நம்ம ஏற்றுக்கொள்ளணும். காக்கினி தேவிக்கு நான்கு வேதங்களும் வக்திரங்கள் எனப்படும் நான்கு முகமாக அமைந்திருக்கின்றது. நான்கு வேதங்களும்.
நான்கு வேதங்கள்ல இயற்கை தத்துவம் எல்லாம் இருக்கு. இதுல காலம், தேசம், நிமித்தம், வர்ணம், ஆசிரமம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றும் நான்கு நான்கு அம்சமாக விரிவடைஞ்சுட்டே போறது. இவை எல்லாம் காரணம் யாரு? அம்பாளோட மகிமையினால தான் இது எல்லாமே நிகழ்கின்றது அப்படின்னு சொல்லப்படுறது. ஐநூத்தி இப்ப எத்தனை நாமா பார்த்திருக்கோம்? ஐநூத்தி பதிமூன்று நாமாக்கள் பார்த்திருக்கோம். நூத்தி ஐந்து ஸ்லோகங்கள் முடிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து நூத்தி ஆறாவது ஸ்லோகம், நூத்தி ஏழாவது ஸ்லோகம் அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.